தென்னிந்திய பத்திரிகையாளர் சங்கம் சார்பாக 2 நாள் மட்டைப்பந்து போட்டி நடைபெற்றது. தென்னிந்திய பத்திரிகையாளர் சங்கம் சார்பாக 2 நாள் மட்டைப்பந்து போட்டியினை ஆவடி சட்டமன்ற உறுப்பினர் சாமு நாசர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இரண்டாம் நாளான இன்று ஆவடி காவல் ஆணையாளர் சங்கர் வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு கோப்பைகளும் பரிசுகளும் வழங்கி கௌரவப்படுத்தினார். ஆவடி அருகே தனியார் கல்லூரியில் தென்னிந்திய பத்திரிகையாளர் சங்கம் சார்பாக தொலைக்காட்சி பணியாளர்களுக்கான 2 நாள் மட்டைப்பந்து போட்டி நடைபெற்றது. முதல் நாள் மட்டைப்பந்து போட்டியினை ஆவடி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் பால்வளத்துறை அமைச்சருமான சாமு நாசர் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த 2 நாள் மட்டைப்பந்து போட்டியில் பல்வேறு தொலைக்காட்சி நிறுவன செய்தியாளர், ஒளிப்பதிவாளர், பேச்சாளர், செய்தி வாசிப்பாளர் என பல்துறை சார்ந்தவர்கள் கலந்து கொண்டு விளையாடினர். இப்போட்டி Kalaignar TV, Sun Network, news Tamil, Zee Tamil, Vendhar TV, Sathyam TV, Black Sheep TV, Kumudam TV, Raj TV, Polimer TV என 16 அணிகளாக களமிறங்கின. கடைசியாக 2 அணிகள் மோதியதில் முதல் பரிசு சன் டிவியும் மற்றும் இரண்டாம் பரிசு பிளாக் ஷீப் டிவியும் பெற்றது. இந்த அணி நபர்களுக்கு ஆவடி காவல் ஆணையாளர் சங்கர், துணை ஆணையாளர் ஐமன் ஜமால் மற்றும் சினிமா துறை சார்ந்தவர்களும் பரிசுகளையும் கோப்பைகளையும் வழங்கினர். இந்த மட்டைப்பந்து போட்டியில் பல்வேறு தனியார் தொலைக்காட்சி ஊழியர்களும் அவர்களின் குடும்பத்தாரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் மாநில தலைவி சந்திரிகா, மாநில செயலாளர் கதிர், செயல் தலைவர் வஜ்ரவேல், மாநில ஒருங்கிணைப்பாளர் சாலமன் மற்றும் சின்னத்திரை நடிகர் ஜீவா ரவி மற்றும் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.